Kamalhasan அவர்கள் சமீபத்தில் பிக்பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து விலகுவதாகவும் அறிவித்திருந்தார். எனவே அடுத்த தொகுப்பாளர் யார் அப்படின்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியிலும் எழுந்திருந்தது. இந்த நிலையில தான் அப்படி இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக சூர்யா அவர்களை அப்ரோச் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவர் அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்களில் பிஸியாக இருப்பதால் அவர் மறுத்துவிட்டதாகவும் சொல்லப்படுது. அதனைத் தொடர்ந்து எஸ்டிஆர் அவர்களிடம் அப்ரோச் செய்த போது அவரும் அடுத்தடுத்த திரைப்படங்களில் பிஸியாக இருப்பதால் அவரும் இல்லை என்பது ரசிகர்கள் மத்தியில் உறுதியானது. எனவே ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் தொகுத்து வழங்குவாரா அப்படின்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் எழுந்தது. ஆனால் தற்பொழுது மற்றொரு ட்விஸ்டும் இந்த ஒரு சம்பவத்தில் நடந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. அதாவது விஜய் சேதுபதி அவர்கள் ஏற்கனவே தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒரு நிகழ்ச்சி ஒன்றையும் தொகுத்து வழங்கியிருக்கிறார். எனவே விஜய் சேதுபதி அவர்கள் நிதானமாக பேசுவதிலும் ரொம்பவே தெளிவாக பேசுவதிலும் தன்னுடைய வார்த்தையில் கவனமாக பேசுவதிலும் ரொம்பவே வல்லுநராக இருக்கிறார். எனவே அவர் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினால் நன்றாக இருக்கும் அப்படின்னு ரசிகர்களுடைய கருத்தை தொடர்ந்து அவரிடம் அப்ரோச் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. மற்றொரு பக்கம் நடிகை நயன்தாரா அவர்கள் சமீப காலமாக அவர் பேசுவதில் மிக மிக நிதானமும் இருக்கிறது, அர்த்தமுள்ளதாகவும் இருக்கிறது. நிறைய பெண்களுக்கு ஒரு உதாரணமாக நயன்தாரா அவர்கள் தற்பொழுது இருக்கிறார் அப்படின்ற காரணத்தினால் அப்படி நயன்தாரா அவர்களை நிறைய பெண்கள் ஒரு இன்ஸ்பிரேஷனலாகவும் பார்க்கின்றனர். எனவே நயன்தாரா அவர்களை அடுத்து இந்த ஒரு பிக்பாஸ் சீசனுடைய தொகுப்பாளராக ஆர்க்கலாமா அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் நயன்தாரா அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாகவும் சொல்லப்படுது. எனவே விஜய் சேதுபதி அவர்களா இல்லை நயன்தாராவா அடுத்த சீசனின் தொகுப்பாளர் யார் அப்படின்ற ஒரு போட்டி தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் அவர்களுடைய ரசிகர்கள் மத்தியிலும் பேசப்பட்டு வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.